Tamilnadu Post Office Jobs two thousand twenty four தான் நம்ம இன்றைக்கி பார்க்க போகிறோம். Hi hello government officers, welcome to daily five minute study. இது போன்ற லேட்டஸ்ட் அப்டேட்ஸ்க்கு நம்மளோட சேனல் ரெகுலராக ஃபாலோ பண்ணிக்கோங்க. டிஸ்கிரிப்ஷனில் உள்ள டெலிகிராம் அண்ட் இன்ஸ்டா பேஜில் ஃப்ரீ நோட்ஸ் ப்ரொவைட் பண்ணிகிட்ருக்கிறோம், அதுலேயும் ஜாயின் பண்ணிக்கோங்க. ஸோ வெறும் டென்த்து ஸ்டாண்டர்ட் qualification க்கு ஈக்குவலாக நீங்கள் வச்சுருந்தாலே இந்த ஜாப்க்கு தாராளமாக விண்ணப்பிக்கலாம். சூப்பரான ஒரு ஜாப் தான், அதை பற்றி பார்த்துடலாம். ஜூலை முப்பது தான் வந்து இதற்கான முகவர்கள் தேர்வு வந்து நடத்தப்படுது. ஸோ அஞ்சல் ஆயுள் காப்பீட்டு விற்பனைக்கான முகவர்களுக்கான தேர்வு ஜூலை முப்பதாம் தேதி நடைபெறுகிறது அப்படின்னு முதுநிலை கண்காணிப்பாளர் வந்து தெரிவித்துள்ளார். இந்த முகர முகவர் ஆவதற்கு நீங்கள் பத்தாம் வகுப்பு அல்லது அதற்கு சமமான தேர்வில் விண்ணப்பதாரர் தேர்ச்சி பெற்றிருக்க வேண்டும். விண்ணப்பதாரரின் வயது குறைந்தபட்சம் பதினெட்டாகவும் அதிகபட்சம் ஐம்பதாகவும் இருக்கலாம். ஐம்பது வயசு வரை நீங்கள் தாராளமாக விண்ணப்பிச்சுக்கலாம். வேலைவாய்ப்பு இல்லாத சுய வேலை செய்கின்ற இளைஞர்கள், ஏதாவது ஒரு காப்பீடு நிறுவனத்தின் முன்னாள் முகவர்கள், முன்னாள் இராணுவத்தினர், அங்கன்வாடி பணியாளர்கள், மகளிர் மண்டல பணியாளர்கள், ஓய்வு பெற்ற ஆசிரியர்கள், சுய உதவிக் குழுக்கள், ஊராட்சி தலைவர், ஊராட்சி மன்ற உறுப்பினர்கள் உள்ளிட்டோர் விண்ணப்பிக்க தகுதியானவர்கள். நீங்கள் இந்த கேட்டகரியில் யாராக இருந்தாலும் தாராளமாக விண்ணப்பிக்கலாம். இது வந்து அரசு வேலை கிடையாது, பட் முழுமையாக வந்து உங்களுக்கான கமிஷன் அடிப்படையிலான பணி. விண்ணப்பிக்கும் நபர் வேறு எந்த ஆயுள் காப்பீடு நிறுவனத்திலும் அங்கீகரிக்கப்பட்ட முகவராக இருக்கக்கூடாது. தேர்வு செய்யப்படுவோர் தேசிய சேமிப்பு சான்றிதழ் அல்லது குடியரசுத் தலைவரின் பெயரில் உறுதியளிக்கப்பட்ட கிசான் விகாஸ் பத்திரம் வடிவில் ரூபாய் ஐயாயிரம் வந்து காப்பீடு தொகையாக செலுத்த வேண்டும். இது வந்து தற்காலிக உரிம கட்டணமாக ஐம்பது ரூபாயும் செலுத்தணும்னு சொல்லியிருக்காங்க. விண்ணப்பதாரர் பாஸ்போர்ட் அளவிலான ஒரு புகைப்படம், பேன் கார்டு அல்லது ஆதார் அட்டையின் ஜெராக்ஸு, கல்வி தகுதிக்கான சர்டிஃபிகேட் ஜெராக்ஸ் இதெல்லாம் கொண்டு வரணும். ஆர்வம் உள்ளவங்க ஜூலை முப்பதாம் தேதி காலை தாம்பரம் தலைமை அஞ்சலகத்தின் முதலாவது தளத்தில் நடைபெறும் அஞ்சலக ஆயுள் காப்பீட்டு விற்பனைக்கான முகவர்கள் தேர்வுக்கான நேர்காணலில் பங்கேற்கலாம் என தெரிவிக்கப்பட்டுள்ளது. இது வந்து டைரக்ட் இன்டர்வியூ மூலியமாக தான் எடுக்கிறாங்க. இது வந்து கவர்மெண்ட் ஜாப் கிடையாது. நீங்கள் சில நீங்கள் பிடிக்கிற ஆட்களுக்கு ஏற்ற மாதிரி உங்களுக்கான கமிஷன் பேசிஸில் சேலரி வந்து கொடுக்கப்படும். பதினெட்டுலேருந்து ஐம்பது வயசு வரை வந்து நீங்கள் தாராளமாக இதுக்கு அப்ளை பண்ணிக்கலாம். டென்த் ஸ்டாண்டர்ட் அல்லது அதுக்கு ஈக்குவலான தேர்ச்சி உள்ளவங்க அப்ளை பண்ணிக்கலாம். ஸோ நீங்கள் ஆப்வியஸாக சென்னையில் இருக்கீங்க, ரிட்டையர் ஆனவங்களாக இருக்கிறீங்க, இல்லை வேறு ஜாப் தேடிக்கிட்டு இருக்கீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த ஜாப்க்கு வந்து ஒரு ட்ரை கொடுங்க. ஜஸ்ட் இன்டர்வியூ மட்டும்தான் உங்களுக்கு நடக்க போகுது. I hope you enjoy this video. Thank you. Always keep smiling, keep studying.